நேற்று எங்கள் அண்ணி பையனுக்கு ஃபஸ்ட்டு பர்த்டே. அதனால் மொத முதல்ல என் பையனை வந்து எங்கள் ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறேன். போனோடனே அத்தை வாங்கி கொஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அபி தான் வாங்கி வச்சுக்கிட்டான். நான் இப்போ தான் மொத மொத பையனை கூட்டிகிட்டு போகிறனால வீட்டுக்குள்ளே வந்து அண்ணி வந்து ஆரத்தி எடுத்தாங்க. ஆரத்தி எடுத்து முடிச்சோன்னா மாமா தான் வச்சுருந்தாங்க பையனை. நான் ஆல்ரெடியே வீடியோவில் சொல்லியிருப்பேன், எங்கள் வீட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலும் ஃபேமிலியோடு தான் சமைப்போம். அது ரொம்ப ஜாலியாக இருக்கும். அண்ணா வந்து இந்த டைம் பிரியாணி செஞ்சாங்க. பிரியாணி சூப்பராக இருந்தது. அக்கா சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சாங்க. சிக்கன் குழம்பு வைக்கிறது, சாப்பாடு வைக்கிறதுனா எங்கள் மூத்த மச்சான் தான் பண்ணாங்க. எல்லாருமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேலை பண்ணுவோம். தயிர் பச்சடி, இந்த வெங்காயம் உரிக்கிறது, அதுக்கப்புறம் இந்த முட்டையில் வந்து கூடு உரிக்கிறதுனா குட்டி பசங்களை விட்டுருவோம். அவங்க தான் வந்து இந்த வேலையை வேலைன்னா பண்ணிகிட்டு இருப்பாங்க. சாப்பாடுனா எங்கே கொண்டு போகிறாங்கன்னா ஆசிரமத்துக்கு தான் கொண்டு போகிறாங்க. எங்கள் அண்ணி வந்து எப்போவுமே வந்து பசங்க பர்த்டே அன்னைக்கு வீட்டிலேயே சமைச்சு வந்து ஆசிரமத்துக்கு வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. எங்கள் அண்ணிக்கு வந்து ரெண்டு பையன். ஃபஸ்ட்டு பையன் அபிக்குமே இப்படி தான் வந்து ஃபஸ்ட்டு பர்த்டேலேருந்து இப்போ வரைக்குமே ஆசிரமத்துக்கு தான் சாப்பாடு போட்டுட்ருக்காங்க. அதே மாதிரிக்கே தான் செகண்ட் பையனுக்குமே பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஆசிரமம் வந்து எங்கே இருக்குன்னா ராமேஸ்வரத்தில் தான் இருக்குது.